teriyumaunkalukku? 100 பேர் கூட்டத்தில் நீங்கள் மட்டும் அவன் அருமை என நினைவில் பதிய 50 சக்தி வாய்ந்த Personality Development Tips ஒவ்வொன்றையும் படிப்படியாக விளக்கப் போகிறேன். ஒலியை உயர்த்திக் கொண்டீர்களா? நான் பகிரப்போகும் தகவல்கள் முழுவதும் இலவசம். அதற்கு நன்றி சொல்ல ஒரு லைக் பண்ணினால் மகிழ்ச்சி. சிலர் இந்த கட்டத்தில் அடுத்த வீடியோக்கு தாவலாம். அது பெரிய தவறு. கடைசி வரை கேட்கவில்லை என்றால் வெற்றியை மாற்றும் முக்கிய குறிப்புகளை தவற விடுவீர்கள். ஒரு காப்பி எடுத்துக்கொள்ளுங்கள். வசதியாக உட்காருங்கள். தொடங்கலாம். உடல் மொழி மற்றும் நம்பிக்கை. 1. முன்னணி பார்வை. பேசும்போது நெற்றி கண் இடையே 3 வினாடி நேரடி பார்வை. இது நம்பிக்கையை வலுப்படுத்தும் முதல் கட்டை. 2. தலை துடிப்பு. மெதுவாக தலையாட்டினால் எதிர் மனிதர் என்னை புரிந்து கொள்கிறார் என்று உள்ளுணர்வு பெறுகிறார். 3. நிமிர்ந்த தோள். நகரும் பொழுது தோள்களை நேர்த்தி வைத்து இலக்கை நோக்கி பயணிக்க உடன் அவர் தைரியமா என்ற எழுச்சி. 4. ஸ்மைல் சுழி 7. துணிந்த புன்னகை சுழி 7 வினாடி மேலிருந்தால் நட்புறவு செயல்படத் தொடங்கும். மிரர் நியூரான் மூளையில் செயல்படும். 5. கைகள் திறந்த பாஸ்சர். பேசும்போது உள்ளங்கையை காண்பிக்கவும். உண்மையை கூறுமோ என்ற நம்பிக்கை 20% உயரும். 6. நடையை பதிவு செய்யு. உங்கள் நடை வேகத்தை வீடியோவில் பார்த்து திருத்துங்கள். திதுக்காத நடை ஈச் உள்கட்டு பிடிப்பு. 7. கைச்சலனம் ஓ வடிவம். முக்கிய வாக்கியத்தை வட்டம் காட்டும் கைச்சலனம் ஆளுமையை கடைசி புகைப்படமாக வைக்கிறது. 8. மெதுவான மூச்சு. பதட்டம் வரும்போது மூச்சை 6 முறையும் நிதானமாக இழுத்துப் புக உயர்பீச்சு குரல் தானாக ஓயும். 9. குழல் நிறை மெளனம். முக்கிய முடிவுக்கு முன் ஓர் வினாடி மெளனம். மூளை வார்த்தைகளை நிறைவு செய்ய உதவி. 10. அழுத்தமான கையால் கைப்பிடிப்பு. கையூறல் உறுதியானது என்றால் இருதயத் துடிப்பு ஒத்துழைக்கிறது. இருவர் உறவுக்கும் தொடக்கம். நினைவாற்றல் மற்றும் தன்னம்பிக்கை. 11. வெற்றி பெல். ஒரே நாளில் சிறு வெற்றியை எழுதுங்கள். மூளை நான் ஜெயிக்கிறேன் என்று பற்றிக்கொள்ளும். 12. Feynman விளக்கம். கற்றதை குழந்தைக்கு சொல்லுவதைப் போல் விளக்குங்கள். அதுவே 90% ஞாபகமாகும். 13. கிரிஞ்சி 10. எந்த புத்தகமும் தினம் 10 பக்கங்கள். ஆண்டுக்கு 18 புத்தகத்திற்கு சமம். 14. பாட்காஸ்ட் பக்குவம். சைக்காலஜி, ஃபைனான்ஸ், ஆரோக்கியம். வாரக் குறிப்பாக ஒரு தமிழ் பாட்காஸ்ட். ஆர்வம் அதிகரிக்கும். 15. தவறு டைவரி. செய்த தவறையும் கற்ற பாடத்தையும் எழுதுங்கள். மனம் மன்னிப்பு கழிவறை போல சுத்தம். 16. ஒளிப்படக் கனவு. உங்கள் இலக்கை சுவரில் ஒட்டி தினமும் 30 வினாடி பார்த்தால் ரெட்டிகுலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டம் உங்கள் இலக்கை ப்ளூடுத்தும். 17. ஏனில்லை? அச்சம் வரும்போது ஏன் நானால் முடியாது என்பதை ஏன் முடியக்கூடாது என்று மாற்று. தொடர்ச்சி செயல். 18. வாக்கிய சுத்தி. 5 பூஜ்ஜியம் சொற்கள் குறை. அது தயக்கம் என்பதற்கு அது சவால் என்ற மாறுபாடு. மனப்பாணி உயர்வு. 19. 25 செவை உறுதி. நான் முடிவெடுக்கிறேன் என்பதை கண்முடிந்து 25 முறை சொல். அடிப்படை வெற்றி தூண். 20. நினைவு தியானம். ஒரு நல்ல அனுபவத்தை மீண்டும் மூளை மொட்டை மாடியில் நினையுங்கள். டோபமின் டாப் அப். சமூகத்திறன். 21. விசித்திர கேள்வி. இந்த வாரத்தில் உங்களை களிப்புற வைத்த ஒன்று போல் ஆழமான வினா. உரையாடல் தொடரும். 22. நகைச்சுவை கோப்பு. 2 ஜோக் ரெடியாயிருக்க. பதட்ட சூழல் மேகம் கிளியரிங். 23. நம்பிக்கை சங்கிலி. நான் சொன்னதை சரியாக கேட்டாயா என்று உறுதி செய்யும் தெளிவான உறவு. 24. பெயரை கண்ணாடியில். உரையாடல் தொடங்கிய 30 உள்ளே பெயரை போட்டு அழை. மன உச்சரிப்பு எழுச்சி. 25. அறிக்கு புகழ்ச்சி. முன்கூட்டத்தில் ஒருவரின் வெற்றியை ஸ்தோத்திரம் செய். அந்த நொடியில் நீங்க மறக்க முடியாதவர். 26. உதவி முதலில். வாரத்திற்கு ஒரு இலவச உதவி. தொடர்பு வியாபார மின்னல். 27. வெற்றி பகிர்வு. நண்பரின் லிங்க்டின் சாதனையை தட்டிச் சொல். இரட்டிப்பு நெருக்கம். 28. நாடக மூன்று வான். குரல், முகபாவனை, உடல் மூன்றையும் ஒத்திசைத்து பார்வையில் சினிமா. 29. தலையாட்ட ஒப்புதல். எளிய தலைநிமிர்ப்பு மற்றவரை பேசத் தூண்டும். கருத்து திறப்பு. 30. ஒளி நிழல் பட்டியல். உறவு வட்டத்தை காலாடி அரிச்சுதல். நேரம் தழுவும். தோற்று அண்ட் வாழ்தல் பழக்கங்கள். 31. Pomodoro சக்தி. 25 நிமிட வேலை பிளஸ் 5 நிமிட ஓய்வு. கோர்டிசால் குறையும், அதர்சம் உயரும். 32. மின்மை களை. படுக்கைக்கு முன் திரையை விட்டு விலகு. மெலட்டோனின் ஏதுவாக நீர்த்தொறும் தூக்கம். 33. 20 புத்துணர்வு. 20 நிமிட நடை பிளஸ் 20 அளவு நீர். மூளை இரத்த ஓட்டம் 6% ஏறும். 34. வாரச் செலவு வெளிப்படம். ஞாயிறு மாலை 10 நிமிடத்தில் கணக்கு. பணம் உங்கள் கட்டுப்பாட்டில். 35. 5 மாத அவசர நிதி. வருமானத்தின் 10% ஆட்டோ டிரான்ஸ்பர். அச்சமில்லா விருந்து. 36. 3 கடிதம். கடந்த, இப்போது, எதிர். மனச்சுமையை கிளீன் செய்யும் பை. 37. வெட்டுக்கழிவு நாள். மாதத்துக்கு 2 நாட்கள் செலவு இல்லாமல் இரு. சுய ஒழுங்கு ஜிம்மிங்.
38 சாதனை போர்டு, வெற்றி செய்த தினங்களில் பச்சை ஸ்டிக்கர், பார்வை தேறச் செய்கிறது. 39 இடம் அமைதி, ஒவ்வொரு பொருளுக்கும் நிரந்தர இடம், முடிவெடுக்கும் சக்தி தளராது. 40 புதிய மொழி, நாளுக்கு 5 சொல், 30 நாளில் 150 சொல். களைப்பளு போக ஞாபக வட்டாரம் பெரிதாகும். ஆழப் Mindset மாற்றங்கள். 41 தவறு தரவு, தவறு நடந்தால் தரவும் நோக்கமும் எழுதுங்கள். கோபம் ஆராய்ச்சி. 42 வெற்றி சவால் பிளஸ் ஆர்வம், சவாலை ஆர்வமாக கண் சந்திக்க இறங்கும் பயம். 43 1% விதி, தினமும் 1% முன்னேற்றம், 365 நாட்களில் 37 மடங்கு வளர்ச்சி. 44 டைரி 2 வரி, இன்று கற்றது இன்று கொடுத்தது, ஞாபகம் கருணை இரட்டிப்பு. 45 நிறுத்தி யோசி, பதட்டம் வரும் தருணத்தில் மூச்சை 3 வினாடி காத்து புனித இடைவேளை. 46 துடிப்புக் குழு, ஒரே நோக்கம் கொண்ட 3 நண்பர், வாரம் ஒரு கால் சவால். 47 மௌனம், எழுவாய் நாள் 15 நிமிடம் பேசாமல் இரு, உள்ளக குரல் தெளிவு. 48 எதிர்முக கேள்வி, இந்த அனுபவம் என்ன கற்றுத்தந்தது, தடம் புரிகிறது. 49 15 நிமிட வெற்று நேரம், எந்த செயலுமின்றி அமர்வு, மூளை சாமரம் படைத்து சுத்திகரிப்பு. 50 சமூக பகிர்வு, தவறை வெளிப்படையாகச் சொல், பிறர் வழிமுட்டலில் கண்ணொளி. இந்த 50 Personality Development Tips உங்கள் Personal Growth, உயர்ந்த Mindset பாதைக்கு வேலை செய்யக்கூடிய நிதான வைக்கோல். பயனடைந்தால் லைக் செய்யுங்கள். பிரார் எந்த டிப்பை முதலில் செய்கிறீர்கள் என கருத்திடுங்கள். மேலும் தொடர சுப்ஸ்கிரைப் செய்து மணி அழுத்துங்கள். நன்றி.